அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு பிறருடைய மானம் புனிதமானது, பாகம் மூன்று. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை மட்டம் தட்டுகிறார் என்றால் அதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, அவரை விட தன்னை உயர்ந்தவர் என்று கருதுவது அல்லது அவரை இழிவாக கருதுவது ஆகிய இரண்டு காரணங்களுக்காக தான் மற்றவரை மட்டம் தட்ட முன் வருகிறார். எனவே இந்த இரு விஷயங்களை பற்றி மார்க்கம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். கண்ணியம் என்பது எனது கீழாடை, பெருமை என்பது எனது மேலாடை. இவ்விரண்டில் ஏதேனும் ஒன்றில் என்னுடன் யார் மோதுகின்றானோ அவனை நான் நரகத்தில் போட்டு விடுவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் ஐயாயிரத்தி நூத்தி பதினாலு. உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்கும் எவரும் நரகத்திற்கு செல்ல மாட்டார். உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கும் எவரும் சுவனம் செல்ல மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவர் இன்னொருவரை மட்டம் தட்டுவதற்குரிய காரணம் இவர் அவரை இழிவாக கருதுவதாகும். அதனால் தான் பல பேருக்கு மத்தியில் ஒருவரை மட்டம் தட்டுகிறார். இந்த ஹதீஸ்கள் பெருமையின் விபரீதத்தை உணர்த்துகின்றன. எனவே மட்டம் தட்டுவோர் தங்களுக்கு கிடைக்கும் தண்டனையை எண்ணி பார்த்து இந்த தீமையிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.